கடலும் கிழவனும் பை எர்னஸ்ட் ஹெமிங்வே. பகுதி 9. எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு தடவையும் இனிமேல் தாளாதென்று தோன்றுகிறது. இனியும் பார்ப்போம். அடுத்து முயன்றான். மீனும் புரண்டது. ஆனால் ஒரு விழுக்கில் மறுபடியும் தப்பித்து கொண்டது. வாலாட்டி நகர்ந்தது. திரும்பவும் பார்ப்போம் என்று உறுதி செய்தான். அவன் கைகள் இரத்தக் களரியாய் இருந்தன. பார்வையும் விட்டு விட்டு மினுக்கியது. மறுபடியும் முயன்றான். மறுபடியும் மீன் தப்பியது. மறுபடி மறுபடி. வலியை முழுதும் மறந்து தன் பலத்தையெல்லாம் ஒன்றாக சேர்த்து தற்பெருமையும் தன்னம்பிக்கையும் கலந்து ஒரே மூச்சில் மீனை இழுத்தான். மீனும் படகின் பக்கத்தில் மெதுவாக நீந்தலாயிற்று. அதன் அலகு படகிற்பட அதை தாண்டிச் செல்ல முயன்றது. பெரியதாய் நீளமாய் அகலமாய் ஊதாப்பட்டைகள் இட்ட வெண்குன்று போல் மெதுவாய் முடிவில்லாமல் நகர்ந்து சென்றது. தூண்டிற் கயிற்றை கீழே போட்டு காலால் மிதித்து கொண்டு ஈட்டியை தூக்கி மீனின் மனிதனது மார்பளவாக விரிந்த செதிலின் கீழ் பலங்கொண்ட மட்டும் ஆழமாய் பாய்ச்சினான். ஈட்டியின் இரும்பு முனை அதன் உடலில் புகுந்ததை உணர்ந்தான். அதன் மேல் சாய்ந்து உள்ளே செல்ல அழுத்தினான். உடனே மீன் உயிரோடு கிளம்பியது. அதன் கண்களில் சாவின் வெறி இருந்தது. கடலை விட்டு காற்றில் மிதந்தது. அகலமும் நீளமும் பருமனும் நன்கு தெரிய கிழவனது தலைக்கு மேல் கிறுங்கியது. அடுத்த கணம் ஒரே ஆரவாரத்தோடு ஆழத்தில் அமுங்கியது. வெண்ணுரை வெள்ளம் கிழவனையும் படகையும் மூடிக்கொண்டன. கிழவனுக்கு தலை சுற்றியது. கண் மங்கியது. எப்படியோ ஈட்டி கயிற்றை விரற்கணைகளோடு மெதுவாய் நீள விட்டான். மீனும் மல்லாந்து மிதந்தது. அதன் வெள்ளி வயிறு மினுக்கி மினுக்கியது. ஈட்டி முனை மார்பிலிருந்து வெளிப்பட்டது. அதன் இதய ரத்தம் கடலையே சிவப்பாக்கியது. முதலில் ஒரு மைல் ஆழத்திற்கு ஒரே கருப்பாய் இருந்த மேகங்கள் போல சிவந்து பரவின. வெள்ளை வெளேரென்றிருந்த அந்த மீன் அலைகளுக்கேற்ப ஆடி மிதந்தது. கண்ணார் கண்டதை கிழவன் உன்னிப்பாய் கவனிக்கலானான். ஈட்டி கயிற்றை சுற்றி படகில் மாற்றினான். கைகளை தலையில் கவிழ்த்தான்.
தலையே, தெளிவோடிரு என்று படகு பலகையிடம் சொன்னான். நானோ ஓய்ந்து போன ஒரு கிழவன். இருந்தாலும் என் சகோதரனான இந்த பெரிய மீனை கொன்றுவிட்டேன். இனி சதி வேலையை செய்தாக வேண்டும். இப்பொழுது அதை படகுக்கிழுத்து கயிறுகளையும் கண்ணிகளையும் தயார் செய்ய வேண்டும். இரண்டு பேர் சேர்ந்து இழுத்து போட்டாலும் இந்த மீனுக்கு இப்படகில் இடம் போதாது. ஆம், எல்லாவற்றையும் தயார் செய்து கொண்டு மீனை இழுத்து கட்டிவிட்டு வீடு திரும்ப பாய்மரம் விரிக்க வேண்டும். மீனை அருகில் இழுத்தான். அதன் வாயிலும் மூக்கிலும் கயிறுகளை கோர்த்து படகோடு வலிந்து கட்டினான். அதை கண்ணால் காண வேண்டும், தொட்டு பார்க்க வேண்டும் என்றெல்லாம் விரும்பினான். இதுவே என் அதிர்ஷ்ட மீன். என் கைப்பட்டால் என் அதிர்ஷ்டம் மாறினாலும் மாறிவிடும். ஈட்டியால் குத்தும்போது அதன் இதய துடிப்பை நான் உணர்ந்து விட்டேன். அது போதும். இப்போது அதன் வாலையும் தலையையும் உடலையும் படகோடு படகாய் சேர்த்து கட்டுவதுதான் முக்கியம். வேலை செய் கிழவனே, வேலை செய். போர் தீர்ந்தது, புழுக்கை வேலைதான் பாக்கி என்றவாறே ஒரு வாய் தண்ணீரை குடித்தான். வானையும் பார்த்தான், மீனையும் பார்த்தான். நடுப்பகல் கழிந்துவிட்டது. காற்று அதிகரிக்கிறது. கயிறுகள் போனால் கவலையில்லை. வீட்டுக்கு சென்றதும் பையனும் நானும் இதை கூறு போடலாம். வா மீனே. மீன் வரவில்லை. வெறுமனே மிதந்தது. எனவே படகை அதனிடம் செலுத்தினான். பக்கத்தில் வந்ததும் அதன் பருமனை பார்த்து திகைத்தான். ஈட்டி கயிற்றை அவிழ்த்து ஒரு மூக்கிலும் வாயிலும் கோத்து வழியாய் இழுத்து வாலை சுற்றி இணைத்து மறு மூக்கில் கோத்து படகோடு கட்டினான். பின் கயிற்றை அறுத்து அதன் வாலை கட்ட அப்புறம் சென்றான். மீனின் ஊதா வெள்ளை இப்பொழுது வெளுத்த ஊதா நிறமாய் தெரிந்தது. உடல் வரிகள் வாலின் மங்கிய கருநீலம் போலவே வெளிரி தோன்றியது. விரல் விரிந்த கையகலத்திற்கு அவ்வரிகள் மின்னின. அதன் கண்கள் கண்ணாடி போல் பளபளத்தன. இப்படித்தான் அதை பிடித்திருக்க முடியும், வேறு வழியில்லை என்றான். தண்ணீர் குடித்த பின் தலை சுற்று நின்றுவிட்டது. இது 1500 பவுண்டு எடை இருக்கும். அதற்கு மேலும் இருக்கலாம். பவுண்டுக்கு 30 சதமாக. இல்லை இல்லை, இதை கணக்கிட ஒரு பென்சில் வேண்டும். என் மூளை இன்னும் அவ்வளவு தெளிவாக இல்லை. மகா ஆட்டக்காரனான டிமிக்கியோ கூட இப்பொழுது என்னை கண்டால் பெருமைப்படுவான் என்றுதான் நினைக்கிறேன்.
என்னிடம் குதிமுள் இல்லை. ஆனாலும் என் முதுகும் கைகளும் குதிமுள்ளை காட்டிலும் அதிகமான குத்து வலியாயிருக்கிறது. குதிமுள் என்றால் என்ன? எலும்பு முறிவா? தெரிந்தோ தெரியாமலோ எல்லாரிடமும் தான் அது இருக்கிறது என்றான். வாலையும் தலையும் கட்டிய பின் இப்பொழுது உடலையும் சேர்த்து இறுக கட்டினான். அது ஒரு பெரிய படகை ஒரு சிறிய படகோடு கட்டுவது போல் இருந்தது. பின் ஜலம் புகாதபடி அதன் வாயை மூடி தைத்தான். பாய்மரத்தை நிறுத்தி விரித்தான். படகு கரை நோக்கி மெதுவாய் சென்றது. கிழவன் சற்று சாய்ந்து படுத்தான். தென்மேற்கு எது என்று அறிய அவனுக்கு காம்பஸ் தேவையில்லை. பாய் விரிந்து மோதும் காற்றும் படகின் போக்கும் போதும். சிறு தூண்டிலை போட்டு சின்ன மீனை பிடித்தால் தின்னலாம். ஈரப்பசையோடு கூடிய அவை தாகத்தையும் பசியையும் தாங்க உதவும். ஆனால் அத்தூண்டில்களில் கட்ட துணி துணுக்குகள் இல்லையே. சுணீரங்களும் அழுகி போயின. ஒரு கடல் நாணற்புதரை ஈட்டியால் எடுத்து படகில் போட்டு உலுக்கினான். அதில் ஒட்டியிருந்த சின்னஞ்சிறிய மீன்கள் 10-12 கீழே உதிர்ந்தன. மணமுடை ஈக்களைப் போல் அவை தத்தி குதித்தன. தன் கை விரல்களால் அவற்றின் தலையை கிள்ளி எறிந்துவிட்டு உடல்களை உண்டான். அவைகள் சின்னஞ்சிறிய துணுக்குகளாயினும் சுவை மிகுந்தவை, சத்து நிறைந்தவை. புட்டியில் இன்னும் 2 வாய் தண்ணீர் இருந்தது. ஐரைகளை தின்றதும் அரைவாய் ஜலம் குடித்தான். பாரம் மிகுந்திருப்பினும் படகு சரியாக போய்க் கொண்டிருந்தது. அவனும் சுலபமாகவே துடுப்பு வலித்தான். இது கனவல்ல. தன் கண் எதிரில் இருக்கும் காலும் கையும் மீனும் படகுமே அத்தாட்சி. ஒரு சமயம் போராட்டத்தின் முடிவு கட்டத்தில் இதெல்லாம் கனவென்று அவன் எண்ணியதுண்டு. அந்த மீன் காற்றில் அவன் தலைக்கு மேல் மிதந்த போது அதன் ஆச்சரியமுற்றதுண்டு. அப்பொழுது அவன் கண்ணொளியும் மங்கியிருந்தது. இப்போது அவனுக்கு யாவும் தெளிவாய் விளங்கின. மீன் அதோ இருக்கிறது. கைகளும் முதுகும் வலிக்கின்றன. எனவே இவையெல்லாம் கனவில்லை, உண்மையே. கைகள் சீக்கிரம் ஆறிவிடும். தீயை ரத்தம் தீர்ந்தது. உப்பு நீர் பட்டதால் காயங்கள் சொஸ்தமாய்விடும். இவ்வளைகுடாவின் ஜலம் போல நோய்களை தீர்க்கவல்ல நீர் வேறெதுவும் இல்லை. நான் செய்ய வேண்டியதெல்லாம் மூளையை தெளிவாய் வைத்துக் கொள்வதுதான். கைகள் தங்கள் கடமையை செய்துவிட்டன.
படகும் சரியாகவே போகிறது. படகும் பக்கத்தில் வாய்மூடி வால் தூக்கி உள்ள இந்த மீனும் சகோதரர்கள் போல் நீந்துகின்றோம். இந்த கட்டத்தில் மறுபடியும் அவனுக்கு தலை சுற்றியது. நான் அதை இழுத்து செல்கிறேனா அல்லது அது என்னை இழுத்து செல்கிறதா? அது எனக்கு பின்னால் இருந்தால் நான் இழுத்து செல்கிறேன் என்பது சரிதான். இல்லை, தன்மானம் இழந்து பெருமை இழந்து படகுக்குள்ளிருந்தால் இந்த கேள்வியே இடமிருக்காது. இப்பொழுது நானும் மீனும் சரிநிகர் சமமாக பக்கம் பக்கமாய் நீந்தி செல்கிறோம். வேண்டுமானால் அதுவே என்னை கரைக்கு அழைத்துச் செல்லட்டும். பாவம், அது எனக்கு யாதொரு கெடுதியும் செய்யவில்லை. எனக்கும் அதற்கும் வித்தியாசம் என்ன? நான் அதைவிட தந்திரசாலி, அவ்வளவுதான். படகும் மீனும் பாங்காக நீந்தின. கிழவன் கைகளை உப்பு நீரில் துவளவிட்டான். அவன் மனம் தெளிவாயிருந்தது. வானில் மேகங்கள் புரண்டு திரண்டன. வெண்பூ சிதறியது போல் தோன்றின. எனவே இரவு பூராவும் நல்ல காற்று வீசும். அவன் அடிக்கடி மீனை பார்த்துதான் காண்பது கனவல்ல என்று நிச்சயம் செய்து கொண்டான். இதெல்லாம் அச்சுறா மீன் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னர்தான். அது தெய்வ தீனமாய் வந்ததல்ல. ஒரு மைல் ஆழத்திற்கு கரு ரத்தம் தோய்ந்து பரவியதைக் கண்டு அந்த இரத்த கவிச்சை முகர்ந்து கொண்டே படகை தொடர்ந்து வந்தது. வெகு வேகமாக எதிர்பாராத வகையில் அது கடலை கிழித்து கொண்டு கதிரவன் ஒளியில் மினுமினுத்த பிறகும் மறுபடியும் மூழ்கி மீனையும் படகையும் தொடர்ந்தது. சில சமயம் வாடை தவறிவிடும். ஆனால் பழையபடி மோப்பம் பிடித்து துரத்தும். அது மகா பெரிய சுறா. வேகத்தில் எந்த மீனும் அதனுடன் போட்டியிட முடியாது. அதன் வாய் ஒன்றை தவிர மற்றவை எல்லாம் அழகானவையே. அது முதற் கடல் கொம்பன் போல் நீல நிறமுடையது. அடிவயிறு முத்து வெள்ளை நிறம். அதன் தோல் மழமழப்பானது. அதன் பெரிய வாயை தவிர மற்றபடி அது கடற்கொம்பனை போன்றதே. இப்பொழுது அவ்வாய் இறுக மூடப்பட்டுள்ளது. அது சாயாமல் சலிக்காமல் வால் போன்ற தன் செதிற் சிறகுகளால் கடலை கிழித்து கொண்டு மின் வேகத்தில் பாய்ந்தது. மூடிய அதன் இரு தாவாய் உதடுகளுக்கிடையில் அதன் 8 வரிசைகளான உள்வளைந்த பற்கள் நன்கு தெரிந்தன. அவைகள் சாதாரணமான கோணிட்ட சதுர பற்கள் இல்ல. நீண்டு கூராகி வளைந்து கவ்விய மனிதனது விரல்கள் போன்றவை. கிழவனது விரல்களை காட்டிலும் நீளமானவை. இருபுறமும் சவரக்கத்தியின் முனை போல கூரானவை. கடல் மீன் யாவற்றையும் தின்னு பழகியது அது.
அதை எதற்கும் அஞ்சாத பெரிய பெரிய மீன்களாலும் எதிர்க்க முடியாது. மோப்பமிட்டவாறே அது நீரை கீறிக்கொண்டு மிக மிக வேகமாக வந்தது. அது வருவதை பார்த்ததும் கிழவன், இது எதற்கும் அஞ்சாத மீனாயிற்றே, இஷ்டப்படி நடந்து கொள்ளுமே என்றெல்லாம் எண்ணினான். ஈட்டியை தயாராய் வைத்து கொண்டான். சிக்கிய மீனை கட்டியது போக கயிறு கொஞ்சம்தான் இருந்தது. எனினும் என்ன செய்வது? அவன் மனதில் தெளிவிருந்தது, உள்ளத்தில் உறுதியிருந்தது. ஆனால் அதை ஜெயிப்பதெப்படி? நம்பிக்கை இல்லை. சுறா அருகில் வருமுன் ஒரு முறை தன் மீனை பார்த்தான். சுறாவையும் பார்த்தான். கனவோ என்று நினைத்தான். என்னையே அது தாக்கலாம், என்னால் அதை தவிர்க்க முடியாது. எனினும் கடைசியில் அதை நான் பிடித்தாலும் பிடிக்கலாம். உன் தாய் அதிர்ஷ்ட கட்டையே என்றான் சுறாவிடம். சுறா பக்கத்தில் வந்துவிட்டது. அதன் அகன்ற வாய் திறந்தது. அதன் அதிசய கண்கள் விரிந்தன. தன் மீனின் வாலை அடுத்த தசையை கவ்விய போது அதன் பற்களின் நெறியும் சப்தம் கேட்டது. அதன் தலையும் முதுகும் சலசலத்தவாறே வெளிப்பட்டன. கிழவன் அதன் நெற்றித்தட்டில் கண்களுக்கிடையில் முதுகெலும்புகள் கூடும் முனையில் தன் ஈட்டியை பாய்ச்சினான். அதுதான் மூளை இருக்கும் மடம். அதை தீரமான ஆனால் நம்பிக்கை இல்லாமல் தன் வெறுப்பு எல்லாவற்றையும் சேர்த்து குத்தினான் கிழவன். சுறா மல்லாந்து புரண்டது. அதன் கண்களில் உயிர்ப்பில்லை. மறுபடியும் துள்ளி புரண்டு ஈட்டி கயிற்றின் இரு சுழல்களில் சிக்கிக் கொண்டது. அது செத்தது, செத்ததுதான். எனினும் தன் சாவை ஒப்புக்கொள்ள அது தயாராயில்லை. மல்லாந்தபடியே வாலடித்து வாய் நெறிந்து விசைப்படகு போல் நீரில் அலைந்து மிதந்தது. அதன் பின்புறம் வாள்வீச்சால் நுரைக்கடல் வெளுத்தது. அதன் முக்காற் பாகம் நீருக்கு மேலே தெரிந்தது. கயிறு இறுகி அறுந்தது. சிறிது நேரம் அசைவே இல்லை. அப்பால் மெதுவாய் கடலில் ஆழ்ந்தது. 40 பவுண்டு இறைச்சி நஷ்டம் என்றான் கிழவன். அத்துடன் அவன் ஈட்டியும் கயிறுகளும் பறிபோயின. இதெல்லாம் போகட்டும், அவனது மீனின் புண்ணியத்தில் இருந்து ரத்தம் வடிகிறது. அதன் மோப்பத்தில் அதை அபகரிக்க வேறு மீன்களும் வரலாம். தன் மீனை சிதைவுண்ட அதை பார்க்க அவனுக்கு இஷ்டமில்லை. சுறா தாக்கியது மீனை அல்ல, தன்னையே என்று எண்ணினான். என்றாலும் அதை கொன்றுவிட்டேன். இவ்வளவு பெரிய சுறா மீனை நான் பார்த்ததே இல்லை.
எனக்கும் இவ்வளவு அதிர்ஷ்டமா? ஒருவேளை நான் மீனையே பிடிக்காமல் என் பத்திரிகை பரப்பிய படுக்கையில் படுத்து கொண்டு கனவு காண்கிறேனா? அதுவும் பாதகமில்லையே. கிழவனே, அனாவசியமாய் யோசனை செய்யாதே. கவலைப்படாமல் கரை நோக்கி செல். ஆபத்து வந்தால் அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று உரக்கச் சொன்னான். இல்லை, நான் யோசிக்கத்தான் வேண்டும். யோசனையை தவிர என்னிடம் வேறு என்ன இருக்கிறது? யோசனை. பேஸ் மூளைதானத்தை அறிந்து குத்தியதை பாராட்டியிருப்பான். அது ஒன்றும் பிரமாதமில்லை, யாரும் செய்யக்கூடியதே. ஆனால் குதிமுள்ளின் குத்து வலியை போல் கஷ்டமானதா என் கைவலி? எனக்கெப்படி தெரியும்? குதிமுள்ளை நான் கண்டதில்லையே. அன்றொரு நாள் கொடுக்கி மீன் கொட்டியதே, என் கெண்டைக்கால் மறுத்து சகிக்க முடியாத நோவெடுத்ததே. குதிமுள் வலியும் அப்படித்தானா? கிழவனே, இன்பமான எதையாவது நினை. ஒவ்வொரு கணமும் நீ கரையின் சமீபமாக செல்லுகிறாய். 40 பவுண்டு எடை குறைந்ததால் படகும் சுலபமாக போகிறது. நீர் ஓட்டத்திற்கு சிக்கினால் என்னாகும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் எதுவுமே செய்வதற்கில்லை. எல்லாம் ஒன்று செய்யலாம். என்னுடைய கத்தியை துடுப்பின் அடிக்கட்டையில் கட்டி வைக்கலாம் என்றான் உரக்க. அவன் அவ்வாறே செய்தான். கடலுழவை கையில் தாங்கி பாய்த்துணியை காலடியில் மிதித்து கொண்டான். நான் கிழவன்தான், எனினும் ஆயுதமற்றவன் அல்ல என்றான். புது காற்றடித்தது. படகு செவ்வனே சென்றது. மீனின் தலைப்பக்கத்தை பார்த்தான். சேதம் அதிகமில்லை என்று எண்ணினான். இழந்த நம்பிக்கை மறுபடியும் தழைந்தது. நம்பிக்கையை இழப்பது முட்டாள்தனம், பாவம் கூட. பாவத்தை பற்றி எண்ணலாகாது. பாவம் இல்லாமலேயே எத்தனையோ சிந்திப்பதற்கு இருக்கின்றனவே தவிர பாவம் அது எனக்கு விளங்கவே இல்லை. அது விளங்குவதும் இல்லை. அதில் எனக்கு நம்பிக்கையும் இல்லை. அந்த மீனை கொன்றது பாவமாயிருக்கலாம். என் உணவுக்கும் பிறர் பல உணவுக்குமாகத்தான் அதை கொன்றேன் என்றாலும் அவ்வாறு கொன்றது என்னவோ பாவம்தான் என்று நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே பாவம்தான். பாவத்தை பற்றி நினைப்பானேன்? அதற்கு சம்பளம் வாங்கும் பூசாரிகளே அதை பற்றி யோசிக்கட்டும். நீ செம்படவனாக பிறந்தாய், அது மீனாய் இறப்பதற்கே பிறந்தது. ஜான் பெத்ரோவும் டிமோக்கியோவின் தந்தையும் கூட செம்படவர்களே. எனினும் தன்னை சூழ்ந்துள்ள எவற்றையும் நினைக்கவே அவன் விரும்பினான். படிக்க புஸ்தகமில்லை, கேட்க ரேடியோ இல்லை, யோசிப்பதை தவிர வேறு வழியில்லை. எனவே எதையோ பற்றி சிந்தித்தான். என்றாலும் பாவத்தை பற்றிய எண்ணமே மேலோங்கி நின்றது. நீ உயிரோடு இருக்கவும் மற்றவர்களின் உணவாக விற்கவும் மட்டுமே அதை பிடிக்கவில்லை. நீ ஒரு வலைஞன். உன் தற்பெருமைக்காகவே அதைக் கொன்றாய். உயிரோடிருந்த போதும் இறந்த பிறகும் கூட நீ அம்மீனை அன்புடன் பாராட்டினாய். அன்பு கொண்ட ஒன்றைக் கொல்லுவது பாவமல்ல. அல்லது பாவம்தானா? கிழவனே, நீ தேவைக்கதிகமாக சிந்திக்கிறாய் என்றான்.